மக்களே, பொதுவாக ஒரு விடயம் ஒன்று சொல்லுவாங்க, மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. ஸோ இது வந்து இன்னைக்கு ரவீந்தர் சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போயிருந்தாங்க. அப்ப ரவீந்தர் சார் அவர்களை இந்த சௌந்தர்யாவோட பிஆர், இந்த 18 லட்சம் 17 லட்சம் செலவு பண்ணி அந்த பிஆர் வேலை பார்க்கிற நபர், அதான் இந்த கெஸ்டா வந்து போனார்ல விஷ்ணு. அப்ப அவர் வந்து ரவீந்தர் சார் அவர்களுக்கு எதிராக, முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக நிறைய வார்த்தைகளை வெளியில விட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு எதிராக இந்த இப்படி வார்த்தை பிரயோகங்கள் அந்த ஸ்பேஸ்ல அவ்வளவு சண்டை நடந்திருக்கும். ஒரு அநாகரிகமா இருந்திருக்கும், அசிங்கமா இருந்திருக்கும். என்ன இப்படி ஒரு பெரிய வளர்ந்த ஆளு, வயசான ஆளு விஷ்ணு அவரே இப்படி வார்த்தைகளை விடுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்தோம். அதே நேரத்துல இன்னொரு பிஆர் அர்ச்சனா, அவங்க என்னடான்னா அருணுக்கு வெற்றி கிடைக்காட்டியும் பரவாயில்ல, முத்துக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது என்பதற்காக இப்ப ரீசெண்டா ஒரு கேடுகட்ட செயல் பண்ணியிருந்தாங்க. ட்வீட் போட்டு அதற்கு முதல் முத்துக்குமரன் ரசிகர்களை மிரட்டி அவங்க மேல அபாண்டமா பழி போட்டு, ஈவன் ஆரம்பத்துல சேது அண்ணாக்கு எகெயின்ஸ்டா வீடியோ போட்டு அந்த தரங்கட்ட செயல்களை வந்து இந்த பிஆர் வேலை பார்ப்பவர்கள் பண்ணியிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவன் வீட்டுக்குள்ள கூட முத்துக்கு எகெயின்ஸ்டா கூட நிறைய பேர் பண்ணார்கள். ஆனா முத்து அவர்கள் அந்த வன்மத்தையோ அந்த இவங்க பண்ண அசிங்கத்தையோ திரும்பி பண்ணல, அதற்கு பதிலாக அன்பத்தான் காமித்தார். அதான் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்றது. இன்னைக்கு கூட நம்ம ரவீந்திர சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போயிருப்பாங்க. அதற்கு முதல் அந்த விஷ்ணு போனதை நம்ம சொல்லிடுவோம். விஷ்ணு கெஸ்டா வரைக்குள்ள முத்து அவர்களை எவ்வளவு தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினான். வாயை மட்டும் நீ வந்துட்ட வச்சு வந்துட்ட அப்படின்ற மாதிரி, ஏன்னா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, இப்படி பண்ணலாமாடா, உன்னை சரியா வளர்க்கலையா, உனக்கு பண்பாடு தெரியாதா, அதுவும் தமிழ்நாட்டுல இருந்துக்கிட்டு தமிழ் கலாச்சாரத்துல வளர்ந்துக்கிட்டு இப்படி பண்றிய ஒரு மனுஷருக்கு அப்படின்னா விஷ்ணுவை பார்த்து மக்கள் வந்து கேட்டார்கள். அப்ப அப்படி அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு. ஏன்னா முத்துக்குமரன் இருக்கிற வரைக்கும் இந்த சௌந்தர்யாவால வின் பண்ணவே முடியாது. எனக்கு முக்கியமா சௌந்தர்யா ரன்னரா கூட வரமாட்டாங்க, அந்த அளவுக்கு ஓட்டு அவங்களுக்கு வரையில. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துவோட வெற்றி அவ்வளவு இவங்களுடைய கொடூர குணத்தை பொறுத்துக்கொள்ள முடியல இவங்களால. முத்து வின் பண்றா போறாருன்றது இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதனால கிடைச்ச சான்ஸ்ல முத்துவை அவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அந்த விஷ்ணுன்றவர் உள்ள போய் வந்து கேடுகட்ட செயல் வந்து பண்ணாரு. அர்ச்சனாவும் அதே மாதிரி அவங்களோட வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்து கொண்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ரவீந்திர சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போனாரு. அங்க அவர் வந்து அவருடைய மனசை பார்த்தீங்கன்னா அந்த இருந்த எல்லா 8 பேரையும் பாராட்டினாரு, எல்லாரும் டிசர்வ் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அவர் எந்த வன்மத்தையும் வந்து கொட்டல. இதுதான் நல்ல வளர்ப்புல வந்தவங்க பண்றது. மேன்மக்கள் மேன்மக்களே அப்படி என்பது ரவீந்திர சார் அவர்கள் காமித்த ஒரு விடயம். முத்துக்குமாரன் அவர்கள் ஆல்ரெடி அவர் மீது யார் வன்மத்தை கொட்டினாலும் அவர் வன்மத்தை திருப்பி கொடுக்கல, அதுக்கு பதிலாக நேர்மை நியாயத்தை தான் வந்து பேசுவார். அதனாலதான் முத்து அவர்களை மக்கள் நம்ப ஒன்னா வச்சிருக்காங்க, வின்னரா முடிவு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல முத்துவை ரசிப்பவர்கள், முத்துவை பிடித்தவர்களும் எப்படி இருப்பார்கள்னா, ரவி சார் அவர்கள் இந்த தமிழ்லயே the best Bigg Boss reviewer அப்படின்னா ரவி சார் அப்படின்னு சொல்ல காரணம் அவருடைய அந்த குணம். அவர் யார் மீதும் வன்மம் வச்சிருக்கிற, யாரையுமே வந்து வெறுக்கிற இல்ல, அவர் கேமை ரசிக்கிறாரு. அதனாலதான் அவர் வந்து நம்பர் 1ஆ இருக்காரு. இன்னைக்கு ரவி சார் பண்ண விடயம் இந்த விஷ்ணுக்கு அர்ச்சனாக்கெல்லாம் பயங்கரமான செருப்படி, சரிங்களா? அவங்க ஒருத்தங்களை அழிச்சு அதுக்கு மேல நம்ம ஆட்கள் நடந்து போக நினைக்கிறாங்க. ஆனா ரவி சார் அவர்கள் சரி நீயும் வா அப்படின்னு சொல்லி அந்த பாராட்டுறாரு, என்கரேஜ் பண்றாரு. இதுதான் ரவி சாருக்கும் ரவி சார் என்ற அந்த கழுகுக்கும் விஷ்ணு அர்ச்சனான்ற காகங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதே நேரத்தில் முத்துக்குமரனோட வெற்றி, அதற்கு காரணம், முக்கியமான காரணம் முத்துவோட நேர்மை, உண்மை, உழைப்பு, சரிங்களா? மக்களை, நீங்க எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து முத்துக்கு உங்கள் ஓட்டை ஹொட்ஸ்டார்ல போடுங்க. அதுக்கப்புறம் மிஸ் கால் ஓட் போடுங்க. அதுக்கப்புறம் தமிழ் கிரேட்ஸ்லையும் உங்களுடைய ஓட்ஸை வந்து போடுங்க. நன்றி.